வணக்கம் and welcome to Shahad Kural. இது கதைகள் கேட்கும் நேரம். மகாவிஷ்ணுவோட 10 அவதாரங்கள்ல நாலாவதா எடுக்கப்பட்டதான் நரசிம்ம அவதாரம். இவர் இதுல சிங்கத்தோட தலையையும் மனித உடலையும் கொண்ட நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு. நரசிம்மரோட உருவம் சிங்க முகத்தோடனும் நகங்களோடும் மனித உடலோடும் தோற்றமளிக்குது. தன் பரம பக்தனான பிரகலாதனை காத்து இரணியன் என்ற கொடிய அரக்கனை வதம் செய்ய எடுக்கப்பட்ட அவதாரம் தான் நரசிம்மம். தன் சகோதரன் இரண்யாட்சனை கொன்ற செய்தியை கேட்ட இரண்யகசிபு அடங்கா கோபம் கொண்டு மந்தாரமலையின் குகைக்குள்ள போய் பல ஆண்டுகள் ஆகாரம், தண்ணி, நித்திரை இல்லாம கடுந்தவம் செய்யறான். பிரம்மா அவன் முன்னாடி தோன்றி இரண்யகசிபு என்ன வரம் வேணும் கேளு தரேன் அப்படின்னு சொல்றாரு. இரண்யகசிபு பிரம்மனை வணங்கி, எனக்கு இந்த மூவுலகையும் ஆளும் வல்லமை வேணும். இரவிலோ பகலிலோ தேவனாலோ மனிதனாலோ விலங்குகளாலோ பறவையினாலோ ஆயுதங்களாலோ நீரிலாலோ நிலத்தாலோ ஆகாயத்தாலோ எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. என் உடலிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் நிலத்துல சிந்தினாலும் என்னை கொல்ல முயற்சிப்பவனோட தலை சுக்கு நூறா வெடிச்சிடணும். இந்த வரத்தை கொடுத்தாலே போதும் அப்படின்னு கேட்கிறான். அவனுடைய தவத்திற்கும் தோத்திரத்துக்கும் மயங்கிய பிரம்மா அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சிடறாரு. இரண்யகசிபு பிரம்மனை வணங்கி ஊர் திரும்பினாரு. அவன் ஊர் திரும்புற சமயம் அவன் மனைவி கயாது அழகிய மகனை பெற்றெடுத்தா. இரண்யகசிபு நகரம் திரும்பியதை அறிந்த நாரத முனிவர் கயாதுவையும் அவன் குழந்தையையும் அழைத்து வந்து அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. குழந்தைக்கு பிரகலாதன் அப்படின்னு பேரை சூட்டி சீரும் சிறப்புமா வளர்க்க தொடங்குறாங்க. இரண்யகசிபு பிரம்மதேவர் அளித்த வரத்தின் பலத்தால மூன்று உலகத்தையும் அவன் விரும்பும் போல ஆட்டி படைக்கிறான். அவன் விரும்பியதை மட்டுமே தேவரோ முனிவரோ செய்யணும். மரம் செடிகள் கூட அவன் விருப்பத்திற்கு மாறா பூக்கவோ காய்க்கவோ கூடாது. அவன் சொல்படிதான் சூரியன், சந்திரன், வருணன், வாயு எல்லாமே செயல்படணும். கடைசியா அவன் சகோதரனை கொன்ற நாராயணன் பெயரை ஒருவரும் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலாக அவனையே பூஜிக்க வேண்டும் அப்படின்று கட்டளையிட்டான். தேவர்களும் முனிவர்களும் அல்லல் படுறாங்க. மூ உலகமும் நடுங்கி கொண்டிருக்கு. இரண்யகசிபு இரவும் பகலும் அவனோடு விரோதமான நாராயணனை கொல்லும் எண்ணத்திலேயே இருந்துட்டு இருக்கான். பிரகலாதனுக்கு தக்க வயது வந்ததும் குலகுரு சுக்கராச்சாரியாரின் புதல்வர்களான சண்டன், அமர்கன் ரெண்டு பேரும் பிரகலாதனை அழைச்சிக்கிட்டு போறாங்க. மற்ற அரக்க குழந்தைகளுடன் அவனுக்கும் கல்வி போதிக்க தொடங்குறாங்க. சில மாதங்களுக்கு பிறகு இரண்யகசிபுவோட மகன் பிரகலாதனை அழைச்சிக்கிட்டு வர சொல்றான். சுக்கராச்சாரியாரோட பிள்ளைகள் பிரகலாதனை அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. மகனை பார்த்ததும் இரண்யகசிபு மகிழ்ச்சியோட தூக்கி மடியில வச்சுக்கிட்டான். அவனுக்கு தின்பண்டங்கள் கொடுக்கறான். பிறகு அவன் குருவிடம் கற்றவற்றில சிலதை கூறும்படி சொல்றான். கருவிலேயே நாரதரால நாராயண நாமம் உபதேசிக்கப்பட்டது.
பிரகலாதன் பணிவுடன் சொன்னான், என்ற கர்வம் இருக்கக்கூடாது, என்னுடையது என்று எதையும் உரிமை கொண்டாடக்கூடாது. உலக வாழ்க்கையே மாயை, பந்தம் பாசம் அனைத்தையும் மனதிலிருந்து அகற்றி ஸ்ரீமத் நாராயண இடைவிடாது தியானம் செய்வது சிறந்தது அப்படின்னு சொல்றான். மகனோட பேச்சை கேட்ட இரண்யகசிபுக்கு மிகுந்த கோபம் வந்தது. அவனுடைய கொடிய எதிரின் பெயரை மகனே புகழ்ந்து பேசியது அவனுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கு. மகனுடைய மனதை யாரோ கெடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறான். குருவோட பிள்ளைகளிடம் பிரகலாதனை ஒப்படைச்சிட்டு அவன் மனதை மாற்றி நல்ல வழிக்கு கொண்டு வரும்படி சொல்லி அனுப்பிட்டான். குடிலுக்கு போனதும் அவங்க பிரகலாதன் கிட்ட, நாங்க சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையும் மறந்துட்டு உன் தந்தை கிட்ட வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்கே, இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. பிரகலாதன் கொஞ்சம் கூட தயங்காம, குருதேவர்களே, நான் உண்மையை தான் தந்தை கிட்ட சொன்னேன். அகிலத்தையும் படைத்து காத்து அழிக்கும் நாராயணனை வணங்குபவர்களுக்கு பிறவி துன்பமே இருக்காது அப்படின்னு சொன்னதும் சண்டன் அமர்கன் ஆகிய ரெண்டு புத்திரர்களுக்கும் ஆத்திரம் வருது. அரசனோட மகன் என்பதையும் மறந்து பிரம்பை எடுத்து நல்லா அடிக்கிறாங்க. கெட்ட புத்தியுள்ளவனே, நாங்கள் சொல்றது போல நடக்கலைன்னா உன்னை சித்திரவதை செய்வோம், உனக்கு உண்ண உணவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்பால் அடிக்கும்போது பிரகலாதன் நாராயண நாமங்களதே உச்சரிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு பிரம்படிகள் தூசு தட்டுறது மாதிரி இருக்கு. டெய்லியும் ஆச்சாரியர்கள் இருவரும் பிரகலாதனை திருத்த பல வழிகளை கையாளுறாங்க. அடித்து துன்புறுத்துறாங்க, உணவு கொடுக்காம பட்னி போடுறாங்க. கடைசியா அவர்கள் சொல்லி கொடுக்கறத தந்தை கிட்ட சொல்லும்படி வேண்டி கேட்குறாங்க. பிரகலாதனை அழைச்சிக்கிட்டு அரண்மனைக்கு போறாங்க. மகனை கண்ட இரண்யகசிபு மகிழ்ச்சியோடு அவனை அருகில் அழைத்து அமர சொல்றான். கத்துக்கிட்டதை சொல்ல சொல்றாரு. தந்தையை வணங்கி அவன் சொல்றான், நாராயணனுடைய கலியான குணங்களை கேட்கறதும் சொல்றதும் அவரை துதிப்பதும் மனதிற்கு ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றான். இரண்யகசிபுக்கு வந்த கோபத்துல மகனை தூக்கி கீழே போட்டுடுறான். கொலையாளிகளை அழைத்து இவனை மலை உச்சிக்கு எடுத்துட்டு போய் உருட்டி விடுங்க அப்படின்னு சொல்றான். கொலையாளிகள் பிரகலாதனை உயரமான மலை மீது தூக்கி போறாங்க. பிரகலாதனை தூக்கி போட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு சாகத் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.